ஜோடியாக எடுத்து கொடுக்க சிலம்புல கொண்மென சொல்ல பெற்றவரிடத்திலே சொல்லாமல் உற்றவரிடத்திலே சொல்லாமல் மனைவியை அழைத்து கொண்டு பொழுது விடுவதற்கு முன்னாலே மதுரைக்கு அவன் செல்ல, இப்படி யாருக்குமே சொல்லாமல் திருடனைப் போல அவன் சென்றது மிகப்பெரிய தவறு என்ற புகாரும் இருக்க, மதுரைக்கு சென்று அங்கேயும் பொருள் விற்க தெரியாமல் ஜோடியாக விற்க வேண்டிய சிலம்பை தனியாக பிரித்து வைத்த காரணத்தினால்தான் பல பேர் பிரிய, அவனும் அவன் மனைவியும் பிரிய, கோப்பெருஞ்சோழனும் அவன் மனைவியும் பிரிய, இப்படி எல்லாருடைய பிரிவுக்கும் காரணமாக கூடிய ஒற்றை சிலம்பை அவன் விற்ற காரணத்தினாலே மிகப்பெரிய இழப்பு வந்தது என சொல்லி அரியணையிலே வீற்றிருந்த மன்னனிடத்திலே தனக்கு எல்லா விதமான வேதனைகளையும் தந்தாலும் கூட கணவன் பழியற்றவன் என்று நிரூபிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே குடும்ப குடும்ப பழியை நீக்க வேண்டும். சோழன் தீயவன், சோழ நாட்டிலே இருந்து வந்தவன் திருடன், அந்த மாசாத்துவான் மகன் திருடன் என்ற பெயர் வரக்கூடாது என்பதனாலே கண்ணகி பொறுத்திருந்து சென்று மன்னனிடத்திலே கணவன் கள்வன் அல்ல என்று எந்த சிலம்பை அவர் கொடுத்தாலோ அந்த சிலம்பை கொண்டே நிரூபித்து கோவலனை நிரபராதி என்றாக்கி அரசனுக்கு தீர்ப்பு சொல்ல நாட்டு மக்களோ அமைச்சர் சபையோ இல்லாமல் இருந்தாலும் அறம் தீர்ப்பளிக்கும் என்பதற்கு அறக்கடவுள் வடிவத்திலே கண்ணகியே தீர்ப்பளிக்க அரசனே அதை ஏற்றுக்கொண்டு யானோ அரசன் யானே கள்வன், பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யான் அரசன் அல்ல யான் கள்வன், கெடுகை என் ஆயுள் என்று அவனே விழுந்து இறக்க கணவரை இழந்தார்க்கு காட்டுவது இல் என்று கண்ணகி கையெடுத்து வணங்கிவிட்டு அந்த சோழனுடைய மனைவியும் விழுந்து இறக்க, ஆனால் கண்ணகிக்கு கோபம் அதோடு போகாமல் அரசன் தவறு செய்தாலும் தட்டி கேட்க அமைச்சரவையோ தட்டி கேட்க ஐம்பேராயமோ பஞ்ச சேனாதிபதிகளோ இல்லாமல் நாட்டு மக்களும் கேட்காததனால் தான் அரசன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறான், தவறான ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறான் என்று சொல்லி இந்த வழக்கிலே நல்ல தீர்ப்பு வந்தாலும் இறந்த கோவலன் இழ இறக்கப் போவதில்லை, ஆனாலும் அந்த தீர்ப்பின் காரணத்தினாலே பழியை துடைக்க வேண்டும் என்று அதை அப்பீல் செய்ததாக ஏற்கனவே தீர்ப்பு கூறிவிட்டான் பண் பாண்டிய மன்னன். அவன் சொன்ன தீர்ப்பு தவறு என்று அவன் மீதே வழக்கு தொடுத்து அவனையே குற்றவாளியாக்கி அவன் வாயினாலேயே அவனுக்கு தண்டனை பெற்றுக்கொள்ள ஒரு மிகப்பெரிய அரசியல் நீதியையே இன்றைக்கும் நமக்கு அரசியல் பிழைத்தவனுக்கு சட்டம் துணை இருக்கலாம், காவல் துணை இருக்கலாம், ஆனால் நாட்டு மக்கள் தட்டி கேட்க வந்தால் அறம் கூற்றாகும், அதற்கு தைரியம் வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் கண்ணகி காப்பியம் மிகப்பெரிய காப்பியமாக வர அந்த மன்னனுடைய தவறை சுட்டிக்காட்டி பாண்டிய நாட்டிலே அவன் செய்த தவறை தட்டி கேட்காத காரணத்தினாலே தீத்திரத்தார் பக்கம் செல்ல மூத்தோர் குழவி பத்தினி பெண்டீர் பசு பார்ப்பார் குழந்தை இல்லாதவர் இவர்களையெல்லாம் விட்டுவிட்டு யாரெல்லாம் தீமை செய்கிறவர்களோ அவர்களை பற்றி எரித்து விடு என தன் கொங்கையை திருகி அந்த ஒருமா பத்தினி அற்புதமாக மதுரையையும் எரித்து தண்டனை கொடுத்து பதினான்கு நாட்கள் கிழக்கு திசை வழியாக மதுரைக்குள்ளே நுழைந்தவள் வாழ வேண்டும் என்று வந்தவள் மேற்கு திசை வழியாக கணவனை பறிகொடுத்து கீழ்த்திசை வாயில் கணவனோடு வந்தேன், மேற்றிசை வாயில் தமியேன் பெயர்கின்றேன் என்று கொற்றவை கோவிலிலே கை வளையல்களை உடைத்தெறிந்து தன்னுடைய மங்கள அணியையெல்லாம் நீக்கிவிட்டு அங்கிருந்து பதினான்கு நாட்கள் வெறிபிடித்தவள் போல நடந்து சேர நாட்டுக்கு வந்து நெடுவேள் குன்றம் அடிவைத்து ஏறி அங்கே ஒரு வேங்கை மர நிழலிலே இருக்க வானவர்களே தெய்வ விமானத்தோடு வந்து அவளை அழைத்து கொண்டு போக இந்த காட்சியை கண்ட குன்றக்குறவர் சேரனிடத்திலே இந்த செய்தியை சொல்ல அவன் முதல் பட்டிமன்றத்தை தொடங்கி தன் மனைவி வேண்மாளிடத்திலே அங்கே கணவன் இறந்தவுடனேயே தன்னுயிர் கொடுத்த அந்த பாண்டிமாதேவி சிறந்தவளா அல்லது நம் நாடு வந்த கண்ணகி சிறந்தவளா என கேட்க அந்த வேண்மாள் என்ற ஒரு பெண்ணரசி முதல் பட்டிமன்றத்துக்கு நடுவராக இருந்து கணவன் இறந்தவுடன் அவனோடு விண்ணகு சென்ற அந்த பெண் திருவுருக, ஆனால் நம் நாடு போந்த பத்தினி பெண்ணை பரசல் வேண்டும் என சொல்ல மலைகளிலே சிறந்த இமயத்திலே கல்லெடுத்து நதிகளிலே சிறந்த கங்கையிலே முழுக்காட்டி சேர மன்னன் கண்ணகிக்கு விழாவெடுக்க அதை கண்ட இலங்கையிலே இருந்து வந்த கயவாகு மன்னனும் மற்றவர்களும் அங்கே அவரவர் ஊரிலே கோயில் எடுக்க இன்றைக்கும் இலங்கையிலே பல இடங்களிலே கண்ணகி கோவில் இருக்க, ஆனால் தமிழ்நாட்டிலே கண்ணகி கோயிலே இல்லாமல் போக எல்லையிலே இருக்க, அதுவும் ஆண்டுக்கு ஒரு நாள் போலீஸ் பந்தோபஸ்தோடு போக வேண்டும் என சொல்ல, ஆனால் எல்லா இடத்திலேயும் கண்ணகி கோவில் இருக்கிறது. அதுதான் மாரியம்மன் கோவில். கண்ணகி வழக்குரைத்து மதுரை எரிந்த பிறகு பன்னெண்டு வருஷம் பாண்டிய நாட்டில் மழை இல்லை. பன்னீர் ஆண்டுகள் மழை வளம் கறந்து வெப்பும் குருவும் தொடர மழையில்லாததினாலே காலராவும் அம்மையும் வர, அப்பொழுது அந்த தீர்ப்பு வழங்கிய அந்த பாண்டிய நெடுஞ்செழியனுடைய மகனான வெற்றிவேற் செழியன் மதுரை எரிந்தபோது கொற்கையிலே இருந்ததனாலே அவன் வந்து இதற்கு என்ன பரிகாரம் என கேட்க ஆயிரம் பொற்கொல்லரை கொண்டு வேள்வி செய்து நங்கைக்கு விழவோடு சாந்தி செய்ய நாடு மலிய மழை பெய்தது என்பதுதான் வரலாறு. மழை கொடுப்பவள் மாரி. அதனாலே மழையை கொடுத்த கண்ணகி தான் மாரி அம்மனாக இருக்கிறாள். அதனால் தான் இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்று தான் அவள் மதுரையை எரித்து தீமையை ஒழித்த நாள். அதனால் தான் மாரியம்மனுக்கும் ஆடி மாதம் உகந்தது. அது மட்டுமல்ல, பதினான்கு நாட்கள் தான் அவள் கோவலனோடு சேருகிற வரையிலே அவள் அங்கே கணவன் இல்லாமல் இருந்தாள், கணவனோடு இருந்தாள். அதனால தான் மாரியம்மன் கோயிலிலே முன்னெல்லாம் அந்த பூச்சாட்டிய பிறகு பதினான்கு நாட்கள் மட்டும்தான் குங்குமம் கொடுப்பார்கள். இப்போ தான் எல்லா கோயிலையும் கொடுக்கிறார்கள் குங்குமமும் மஞ்சளும். அது முன்னாலே கம்பம் நடுவது என ஒரு கம்பத்தை நட அதில் மூணு கிளை இருக்க அந்த கம்பத்துக்கு பட்டையை உரித்து விட்டு அது துளிர்க்க முடியாததாக மூன்று கிளையும் வெட்டித்தான் நடுவார்கள். காரணம், ஒரு ஆண்மகன் என்பவன் மூன்று பேருக்கு துணையாக இருக்க வேண்டும். ஒரு கிளை பெற்றவருக்கு, ஒரு கிளை மனைவிக்கு, ஒரு கிளை குழந்தைகளுக்கு. ஆனால் கோவலன் பெற்றவருக்கும் துணை இல்லாமல், கட்டினவளுக்கும் துணை இல்லாமல், பெற்ற குழந்தைக்கும் துணை இல்லாமல் பட்ட மரமாக இருந்ததனால் தான் அந்த பச்சை மரத்தை நடாமல் பட்டை மரத்தை நட்டு அந்த மூன்று கிளையுடையதை வைத்து அந்த கிளையையும் துண்டித்து வைக்க பதினான்கு நாட்கள் மட்டுமே கண்ணகி வாழ்ந்த காரணத்தினாலே அங்கே அதை செய்ய தீமிதி விழா என்பது அவள் மதுரையை எரித்த காரணத்தினால்தான் பூக்குழி இறங்குவது என்பது கண்ணகி அங்கே எரிய அதில் பூக்குழி இறங்குகிறவர்கள் விரதம் இருக்கிற போது அவர்கள் கால்களிலே ஒரு கொப்பளம் கூட வருவதில்லை. ஆனால் தப்பு செய்தவர்கள் இறங்கினால் தண்டனையும் கிடைக்கும். அதைத்தான் கண்ணகி தீத்திரத்தார் பக்கம் சேர்க, யாரெல்லாம் தீமை செய்தவர்களோ அவர்களை அழித்து விடு என தீக்கடவுளுக்கு கட்டளையிட்ட காரணத்தினாலே அவளுடைய விழாவிலே எல்லோரும் தைரியத்தோடு நாங்கள் தப்பு செய்யவில்லை என்று விரதமிருந்து பூக்குழி இறங்க அந்த மாரியம்மன் திருவிழாவாக நடப்பதே கண்ணகியின் விழாவாக இருக்க, தமிழ்நாட்டிலே மட்டும்தான் மாரியம்மன், வடக்கே மாரியம்மன் கிடையாது. ஏன்னா தமிழறியும் தெய்வமாக, TAMIL பெண்ணாக அவள் இருக்கிற காரணத்தினாலே TAMIL தெய்வமாக இருக்கின்ற மாரியம்மன் என்பதே கண்ணகி என்பது வரலாற்று சான்றாக இருக்க, அப்படிப்பட்ட மாபெரும் பத்தினியினுடைய இன்னும் நான் சிலப்பதிகாரத்தில் சொன்னது ஒரு கடுகளவு தான், இன்னும் மிகச்சிறந்த பகுதிகள் இருக்கிறது. ஆனால் அதை ஒன்றரை மணி நேரத்திலே சொல்லி முடிப்பது என்பது கடலை கிழிஞ்சலால் அளப்பது போல. அதனாலே அப்பேற்பட்ட மாபெரும் காப்பியத்தை நீங்களாகவே படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அல்லது வாய்ப்பு கிடைக்குமானால் மீண்டும் வந்து மீண்டும் இரு மற்ற இரு காண்டங்களையும் சொல்லுவேன் என சொல்லி இதுவரையிலே இருந்து கேட்டதிலே இந்த அற்புதமான நூல்களையெல்லாம் படிப்பதற்கு மானுட பிறவியை எனக்கு தந்த இறைவனுக்கு நன்றி கூறி, இந்த பிறவியிலே கல்வி கேள்விகளிலே என்னை வல்லவளாக்கிய என்னை பெற்ற தாய் தந்தையருக்கு நன்றி கூறி, அருமையான கல்வியை கற்றுக் கொடுத்த என் ஆசிரிய பெருமக்களுக்கு நன்றி கூறி, அந்த கற்றுக் கொடுத்த கல்வியினாலே படிப்பதற்கு ஏராளமான நூல்களை எழுதி வைத்து விட்டு போயிருக்கிற வால்மீகிக்கும் கம்பருக்கும் வியாசருக்கும் வில்லிக்கும் சங்கத்தமிழ் நாவலர்களுக்கும் இளங்கோவடிகளுக்கும் சேக்கிழாருக்கும் அருணகிரிநாதருக்கும் தேவாரம் பாடிய மூவர் பெருமக்களுக்கும் ஆழ்வார்களுக்கும் பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் இன்றைக்கும் இன்னமும் எழுதி கொண்டிருக்கிற அத்தனை மகானுபாவர்களுக்கும் என் நன்றியை காணிக்கையாக்கி அந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்ல கருவியாக இருக்கின்ற என் அன்னை தமிழுக்கு என் நன்றியை அர்ப்பணம் செய்து, TAMIL இருக்க, இறைவன் கொடுத்த வாயிருக்க, இளங்கோவடிகள் பாடிய நூல் இருந்தாலும் கூட வாய்ப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் அது குடத்திலிட்ட விளக்காக போகும். அற்புதமான இந்த திருச்சபையிலே என்னையும் ஒரு பொருளாக கொண்டு இங்கே வாய்ப்பளித்த இந்த சபையினருக்கு நன்றி கூறி, வாய்ப்பை அவர்கள் தரலாம், வாயை இறைவன் தரலாம், நூலை இளங்கோவடிகள் தரலாம், கல்வியை என்னை பெற்றவர்கள் தரலாம். நீங்கள் உங்கள் காதுகளை தரவில்லை என்றால் இது வானொலி சொற்பொழிவாக மாறியிருக்கும். அப்படி இல்லாமல் அவரவர் குழந்தை பேசினால் மழலை இனிக்கும். யாரோ பெற்ற பெண்ணான என்னுடைய முற்றாத மழலையை கூட இத்தனை நேரம் இருந்து கேட்ட ஒரு சினிமா பாடலோ ஒரு நகைச்சுவையோ ஒரு கதையோ ஒரு துணுக்கோ எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க காப்பியத்தையே பேசிய போது கூட ஒருவர் கூட அசையாமல் இருந்து கேட்ட உங்களிலே அறிவிலே வயதிலே ஞானத்திலே பக்தியிலே பெரியவர்களை மானசீகமாக பாதம் தொட்டு வணங்கி எனக்கு சமமானவர்கள் தோளோடு தோள் நின்று என்னை விட இளைய தலைமுறை பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி என் நன்றியை காணிக்கையாக்கி, எல்லாம் இருந்தாலும் இது ஒன்று சரியாக வேலை செய்யவில்லை என்றால் ஒருவர் காதிலேயும் ஒரு வார்த்தை கூட விழ முடியாது. ஈயரும்பு காதிலே கூட சிலப்பதிகாரத்தை கொண்டு போய் சேர்த்தது இந்த ஒலிபெருக்கித்தான்.
நான் புல்லாய் பிறந்தால் ஆயர்பாடியிலே, படியாய் பிறந்தால் திருப்பதியிலே, நான் கல்லாய் பிறந்தால் திருத்தணியிலே என்று ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வேண்டியது போல இந்த ஒலிபெருக்கிக்குள்ளே இருக்கிற செப்பு கம்பி மண்ணுக்குள்ளே கிடந்தபோது நான் ஒரு அண்டாவாகவோ குண்டாவாகவோ மாறி யார் வீட்டு பரணிலேயோ புளி போட்டு தேய்க்க ஆள் இல்லாமல் பேரீச்சம்பழக்காரன் எதிர்பார்த்து இல்லாமல் நான் ஒலிபெருக்கியாக மாற வேண்டும். நெத்திமேட்டிலே அகரம் இலக்கிய மன்றத்திலே ஒலிபெருக்கியாக வர வேண்டும். அந்த இலக்கிய சுவையை எல்லார் செவிகளிலேயும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று தவமிருந்து ஒலிபெருக்கியாக மாறி இருக்கிறது. அதனாலே இந்த ஒலிபெருக்கியையும் ஒரு ஆச்சாரிய ஸ்தானத்திலே வைத்து சங்கரராக, மத்வராக, ராமானுஜராக, இளங்கோவடிகளாக, வள்ளுவராக, சங்கத்தமிழ் நாவலராக, ராமகிருஷ்ணராக, நரேந்திரராக நினைத்து இறைவனுடைய கருவறை படியை தொட்டு கண்ணிலே ஒத்திக்கொள்வது போல, அவனுடைய நிர்மால்யத்தை சூட்டி மகிழ்வது போல, அபிஷேக நீரை உண்டு மகிழ்வது போல இந்த ஒலிபெருக்கியையும் தொட்டு வணங்கி அதை அருமையாக இயக்கிய அந்த பிள்ளை பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உம் தன்னோடு உற்றோமையாகி உமக்கே நான் ஆட்சி செய்கின்ற பெரும்பேற்றை இறைவை எனக்கு வணங்கி இறைவியை பற்றி நல்லதை பற்றி பேசாத நாளெல்லாம் நான் பிறவாத நாளாக்கி நல்லதை பேசுகிற பேச்சிலேயே என் மூச்சு ஒடுக்குகிற ஒரு மகத்தான மரணத்தை நான் வணங்குகிற இறைவி எனக்கு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.